இனப்படுகொலை குற்றவாளிகள் ராஜபக்சே கும்பலை சர்வதேச நீதிமன்றத்தின் முன்னால் கொண்டு போய் நிறுத்த வேண்டும். அவர்களுக்கு உரிய தண்டனையை வாங்கி தர வேண்டும். இந்திய பேரரசு ஒரு மாபெரும் வல்லரசு.
Because
இந்திய பேரரசு நூத்தி இருபது கோடி மக்களை கொண்ட பெரிய நாடு.
if anything there is objectionable, you delete it.
இலங்கை என்பது ஒரு கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு சாதாரண சுண்டைக்காய் நாடு. இது இலங்கையை போல நூத்தி இருபது மடங்கு மக்கள் தொகையில் பெரிய நாடு. மிகப்பெரிய இனப்படுகொலையை செய்து கொண்டிருக்கிற சர்வாதிகாரி, இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலேயே மிக மோசமான சர்வாதிகாரி ராஜபக்சேவிற்கு தண்டனை வாங்கி தர வேண்டும்.
Honorable Minister to reply. Honorable Minister, please,
அது இந்திய அரசால் தான் முடியும்.
please, please, please.
ஈழத் தமிழர்களுக்கு தனி நாடு வேண்டும், அது இந்திய அரசால் தான் முடியும்.
Please sit down.
ஈழத் தமிழர்களுக்கு தனி நாடு பெற்றுத்தர வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைத்து நிறைவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Objectionable or names.
Rajapaksa கை கொடுத்த கை வெறுமனே கை கொடுத்து அவன் தான் எனக்கு வந்து கை கொடுத்தான், நான் கொடுக்கல. அதுதான் உண்மை கூட. நாங்க வரிசையா நின்றுகிட்டு இருக்கும்போது டி ஆர் பாலுக்கு அந்த பக்கம் நின்று கொண்டிருக்கிற ராஜபக்சே தள்ளி வந்து என் கையை பிடித்து கையை குலுக்கி விட்டு டி ஆர் பாலு முகத்தை நேராக பார்த்து, உங்களுக்கு தெரியுமா திருமாவளவன் யார் என்று? அவர் வந்து பிரபாகரனுக்கு ரொம்ப வேண்டியவர். யுத்தம் நடக்கும் போது நாங்க வரிசையா நின்றுகிட்டு இருக்கும்போது டி ஆர் பாலுக்கு அந்த பக்கம் நின்று கொண்டிருக்கிற ராஜபக்சே தள்ளி வந்து என் கையை பிடித்து கையை குலுக்கி விட்டு.